காசா மருத்துவமனையை கைப்பற்றிய இ.ஸ்.ரே.ல்! அங்கிருந்து குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க மறுப்பு. தானாக துடிதுடித்து இறந்த ஐந்து குழந்தைகள். காசா மருத்துவமனையில் கடந்த நவம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற இதயத்தை நொறுக்கும் சம்பவத்தை அங்கிருந்து மருத்துவர் வெளி உலகத்திற்கு அறிவித்துள்ளார். வடக்கு காசாவில் உள்ளது அல் நசார் மருத்துவமனை. இதனை கைப்பற்றிய இ.ஸ்.ரே.ல் ஆக்கிரமிப்பு படை துப்பாக்கி முனையில் அங்கிருந்த மருத்துவர்கள், செவிலியர்களை வெளியேற உத்தரவிட்டது. மீறினால் சுட்டுக் கொல்வோம் என்றும் அங்கு சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளை சர்வதேச தொண்டு அமைப்புகளிடம் ஒப்படைத்துவிட்டு சிறிது நேரத்தில் மருத்துவமனையை குண்டுவீசி தகர்க்க உள்ளதாக தெரிவித்தது. இதனையடுத்து வேறு வழியின்றி மருத்துவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். ஆனால் தொடர்ந்து அந்த மருத்துவமனையை முற்றுகையிட்டிருந்த இ.ஸ்.ரே.ல் ஒரு வாரம் கழித்து அங்கிருந்து வெளியேறியது. அப்போது காசா சுகாதார அமைச்சக அதிகாரிகள் அந்த மருத்துவமனைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு சிகிச்சை பெற்று வந்த ஐந்து குழந்தைகளின் உடல்கள் படுக்கையின் மீது இறந்து சிதைந்த நிலையில் இருந்துள்ளது. சில குழந்தைகளின் உடலில் சதை அழுகி வெறும் எலும்பு மட்டுமே இருந்துள்ளது. சில குழந்தைகளின் அழுகிய உடலில் இருந்து புழுக்கள் வெளிவந்துள்ளன. அந்த குழந்தைகளை யாரிடமும் ஒப்படைக்காமல் அவர்களுக்கு சிகிச்சையும் அளிக்காமல் அவர்கள் தானாக இறக்கும்படி செய்துள்ளதோடு இறந்த உடல்களை கூட அங்கேயே விட்டு சென்றுள்ளது இ.ஸ்.ரே.ல் ஆக்கிரமிப்பு படை. இந்த தகவல்களை அந்த மருத்துவமனையில் பணியாற்றிய பெண் மருத்துவர் மோனா சஹ்வில் தெரிவித்துள்ளார்.